Welcome to our channel. இந்த வீடியோவில் மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமுக்கு வரக்கூடிய பேசிக் மேக்ஸ் கொஸ்டின்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு அடிக்கடி ரீச் ஆகும். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். 1/5 சதவிகிதமாக மாற்றுக. சதவிகிதம் அப்படின்னால என்னதுன்னா 100. ஓகேங்களா? இப்போ 1/5ன்னு கொடுத்துருக்காங்க. 100 5 மடங்கு இருக்குது. ஓகேங்களா? அதில் 5 மடங்குல ஒரு மடங்கு எவ்வளோ அவ்வளோ தெரியணும்னா 100 / 5 போட்டால் உங்களுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ்னு தெரிஞ்சிடும். 2 10 0. ஸோ உங்களுக்கு என்ன ஆன்சரு? 20%. அதுதான் 100ல் 5 மடங்கு இருக்குது 20. ஓகே, அப்போ ஒரு மடங்கு 20%. நரேன் 7.4 கிலோகிராம் மாம்பழங்களை வாங்கினார். வீட்டிற்கு செல்லும் வழியில் 4.650 கிலோகிராம் மாம்பழங்களை தனது சகோதரிக்கு அளித்து விட்டார். அவரிடம் மீதமுள்ள மாம்பழங்களின் எடையை காண்க. இப்படி கொடுத்துருக்காங்களா? ஸோ இப்போ அவர் கையில் வச்சுருந்தது எவ்வளோ? 7.4 கிலோகிராம். அப்புறம் அவங்க சகோதரிக்கு எவ்வளோ கொடுத்துருக்காரு? 4.650. இங்கே நீங்கள் வந்து இதை மைனஸ் பண்ணணும்னா இங்கே 0 தாராளமாக சேர்த்துக்கலாம், தப்பு இல்லை. ஏன்னா டெசிமலுக்கு அப்புறம் நீங்கள் இங்கே வந்து 0 சேர்த்தா ப்ராப்ளமே கிடையாது. ஸோ இதை அப்படியே கழிச்சுக்கிட்டிங்கன்னா அதான் 10ல் 5 போனால் 5 வரும். ஸோ இங்கே போயிடுச்சு. அப்போ நமக்கு 13 இருக்கா? 13ல் 6 போனால் உங்களுக்கு 7. ஆல்ரெடி இங்கே ஒன்று கடன் கொடுத்துட்டோம். 6ல் 4 போனால் 2. ஸோ இப்போ எவ்வளோ கிலோகிராம் வந்து இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.750 கிலோகிராம். இதில் கூட ஆன்சர் நோட் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. அவர்கிட்ட மீதமுள்ள மாம்பழங்களின் எடை வந்து இவ்வளோதான், 2.750 கிலோகிராம் தான் அவர் கையில் இருக்குது. பாரி 5 டென்னிஸ் பந்துகளை ஒரு விளையாட்டு பொருட்கள் விற்கும் கடையில் வாங்க விரும்புகிறான். ஒரு பெட்டியில் வந்து மொத்தம் 12 பந்து இருக்குது. சரிங்களா? ஸோ பந்துகளோட டோட்டல் விலை எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா ரூபாய் 180. பாரி 5 பந்துகளை வாங்க எவ்வளவு தொகை செலுத்த வேண்டும்? டோட்டலாக ஒரு பெட்டிக்குள்ளே எத்தனை பந்து இருக்குன்னா 12 இருக்குது. ஸோ 12 பந்தோட விலை வந்து 180 கொடுத்துருக்காங்க. 5 பந்து வாங்கணும்னா எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா 180 divided by 12 into 5. விலையை வந்து மேலே போட்டுக்கோங்க, எத்தனை கவுண்ட்டுங்கிறத கீழே போட்டுக்கோங்க, எவ்வளோ தேவைங்கிறத இன்ட்டு போட்டு போட்டுக்கோங்க. அப்போ உங்களுக்கு ஆன்சர் கரெக்டாக வரும். இப்போ வந்து 4 3 12, 6 3 18, இங்கே 0, மறுபடியும் நாலாக வாய்ப்பாடு போடலாம். 1 4 4, மீதி 2 இருக்கும். 5 4 20. ஸோ 5 இன்ட்டு 15, 5 5 25 வருமா? இது 2, 1 5 5 ப்ளஸ் 2 7, 75. ஸோ வந்து 5 பந்துங்களை வாங்குறதுக்கு அவர் எவ்வளோ செலுத்தணும்னு பார்த்தீங்கன்னா 75 ரூபாய் கொடுத்தாருன்னா okay. If A plus B is equal to 5 and A square plus B square is equal to 13, then AB is equal to என்ன? அதாவது A plus பிக்கு வேல்யூ கொடுத்துட்டாங்க, A square B ஸ்கொயருக்கு 13 கொடுத்துட்டாங்க, ஏபியோட வேல்யூ கேட்டிருக்காங்க. ஸோ இது நம்ம என்ன பண்ணணும்னா இதுக்கு ஃபார்முலா இருக்குது. என்ன ஃபார்முலான்னு பார்த்தீங்கன்னா A plus B whole square is equal to A square plus B square plus 2ab. இப்போ A plus B already நமக்கு வேல்யூ தெரியும். என்ன வேல்யூ? 5. அப்போ என்ன பண்ணிக்கலாம்? 5 ஸ்கொயர் போட்டுக்கலாம். ஏ ஸ்கொயர் இது வந்து is equal to ரெண்டு நினச்சிக்காதீங்க. A square plus B square என்ன வேல்யூ அவங்களே கொடுத்துருக்காங்க, 13 ப்ளஸ் 2ab. 5 square என்னது? 5 இன்ட்டு 5 25. இந்த 13 அப்படியே இங்கே கொண்டு வந்துடுங்க. Minus 13 is equal to 2ab. இப்போ என்ன வரும்? 25லேருந்து 13 கழிச்சா உங்களுக்கு 12 வரும். 2ab is equal to 12னா AB கண்டுபிடிக்கணும்னா இந்த 12க்கு கீழே இந்த 2 வந்துடும். 12 divided 2. AB value தெரியும்னா 12 இங்கே வச்சுக்கோங்க. இந்த சைடு வரும்போது இன்ட்டில் இருக்கும்போது இங்கே வரும்போது டிவைடில் வந்துடும். ஸோ என்ன வரும் பார்த்தீங்கன்னா 6 2 12. ஆன்சர் உங்களுக்கு 6 தான் வரணும். 6 கொடுத்துருக்காங்களா? ஆன்சர் அதுதான். The simple interest on rupees 25,000. சரி, தமிழில் சொல்லிடுறேன். ரூபாய் 25,000க்கு 8% வட்டி வீதம், 3 ஆண்டுகளுக்கு தனி வட்டி. பிரின்சிபல் அமௌண்ட் கொடுத்துருக்காங்க, வட்டி வீதம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, இயர்ஸும் கொடுத்துட்டாங்க. நமக்கு வந்து தனி வட்டி எவ்வளோன்னு கேட்குறாங்க. ஃபார்முலா ரொம்ப சிம்பிள் தான். இந்த formula P into R into T divided by 100. Bina principal amount. எவ்வளோ பிரின்சிபல் அமௌண்ட் உங்களுக்கு? 25,000. அதுதான் உங்களோட பிரின்சிபல் அமௌண்ட்டு. ஆர் எவ்வளோ? 8. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு. டி எவ்வளோ? 3. டைமு டியூரேஷன் அப்படி கூட நான் வச்சுக்கலாம். டேர்ம் அந்த மாதிரி நான் வச்சுக்கலாம். 3 இயர்ஸ், அது 3 time divided by 100. So உங்களுக்கு 0 0 போயிடும். 8 3 24, 250 இன்ட்டு 24. இதை வந்து நீங்கள் 0 அப்படியே கூட வச்சுட்டு 25 24 மல்டிப்ளை பண்ணி வர ஆன்சர் இங்கே போட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன வரும்னா 600 வரும். 0 அப்படியே கூட எடுத்துக்கலாம். 25 இன்ட்டு 24 600. ஓகேவா? அப்போ டோட்டலாக அமௌண்ட் எவ்வளோ? 6000. இந்த 0 நான் எடுத்துக்க சொல்கிறேன், அப்படியே போட்டுக்கலாம். இது ரெண்டுத்தை மட்டும் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு 600 வரும். டோட்டலாக சேர்த்தா 6000. பாருங்கள், 6000 ரூபாய் இங்கே கொடுத்துருக்காங்க. பாருங்கள், ஆன்சர் இதில் கொடுத்துருக்காங்க 6000. A into A into A into A into A, 5 A கொடுத்துருக்காங்க. அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து ரொம்ப சிம்பிள். A power 5. Suppose இங்கே வந்து உங்களுக்கு 2 இன்ட்டு 2 இன்ட்டு 2 2 கொடுத்துருந்தாங்கன்னா என்ன போடுவோம்? 2 பவர் 5. அதே தான் இப்பயும் 2 மேலே பவர் 5, 5 தடவை 2 போடணும்னு அர்த்தம் இல்லையா? அதே போல் தான் 5 தடவை வந்து இங்கே ஏ போடணும்னு அர்த்தம். ஸோ ஆன்சர் உங்களுக்கு ஃபஸ்ட் ஆப்ஷன் தான், A power 5. 0.009 is equal to இதுதான் உங்களுக்கு இந்த 0.09. இதுக்கப்புறம் நீங்கள் எந்த 2 0 சேர்த்தாலும் உங்களுக்கு அது உங்களுக்கு வேல்யூ சேஞ்ச் ஆகாது. இதுவே இங்கே வந்து சேஞ்ச் ஆகும். இது பார்த்தீங்கன்னா 3 ஸ்தானம் தள்ளி இருக்கு, இங்கே 2 ஸ்தானம், அப்படி போட முடியாது. அப்படி நீங்கள் ஸ்தானம் தள்ளினாலே ஒன்று 0 சேர்க்கணும், இல்லைன்னா புள்ளி வைக்கணும், அந்த மாதிரி. ஸோ இது வந்து கிடையாது. அதே மாதிரி இதுவும் கிடையாது. இங்கே வேல்யூவே கொண்டு வந்து தனியாக ரெண்டாவது இடத்துல கொடுக்குறாங்க, அது தப்பு, அப்படி கொடுக்க முடியாது. இதுவும் கிடையாது. சரிங்களா? ஸோ எது ஆன்சரு? இந்த 009 பக்கத்தில் நீங்கள் 2 0 3 0 எத்தனை 0 சேர்த்தாலும் அதோட வேல்யூ வந்து அது கிடையாது. ஸோ இதுக்கு இதுதான் ஈக்குவல். ஓர் எண் மற்றும் அதன் பாதியின் கூடுதல் 30 எனில் அவ்வெண் டேஷ் ஆகும். ஒரு எண்ணு அதோட பாதியோட கூடுதல், ஒரு எண் வச்சுக்கலாம். சரிங்களா? அந்த எண்ணு ப்ளஸ் அதோட பாதி கூடுதல் ரெண்டும் சேர்த்தா 30 இப்படி கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த எண் எது? 20. எப்படி சொல்கிறோன்னா நீங்கள் மற்ற எல்லாத்தையுமே நீங்கள் ஆக்சுவலாக போட்டு பார்க்கணும் தான். இப்போ 15ல் பாதி 7.5, 15 7.5 கொடுத்தா 22.5 வரும். அப்போ 30 வராது. அதே மாதிரி 25 இருக்குன்னா இதில் 12.5, 12.5 ப்ளஸ் 25 உங்களுக்கு 37.5, அதுவும் கிடையாது. 40, 40ல் பாதி உங்களுக்கு எவ்வளோ? 20, 40 ப்ளஸ் 20 60, அதுவும் கிடையாது. ஸோ ஆன்சர் வந்து 20. ஏன்னா இப்போ ஒரு எண் அது 20, இதோட பாதி எவ்வளோ? 10, 20 ப்ளஸ் 10 30. ஸோ நாலுத்தில் போட்டு பார்த்தா எது உங்களுக்கு ஆன்சரு? 20 தான் ஆன்சர்.
ஆழ்துளை கிணறு தோண்டும் வேலையாட்கள் ஒரு நாளில் 22 அடிகள் துளையிடுகிறார்கள் எனில் 110 அடிகள் ஆழத்தில் உள்ள நீரோட்டத்தை அடைய எத்தனை நாட்கள் ஆகும்? இவங்க என்ன சொல்லிருக்காங்க, ஒரு நாளில் 22 அடி அவங்க வந்து துளையிடுறாங்க. சரிங்களா? அப்போ 110 அடி போகணும்னா அவங்க எத்தனை நாள் இந்த வேலையை செய்யணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீங்கள் ரொம்பலாம் கன்ஃபியூஷன் பண்ண வேணாம். T1 அந்த M1 T1 ஃபார்முலாக்கெலாம் போக வேணாம். இதெல்லாம் ரொம்ப சிம்பிளான சம்மு தான். அப்படியே என்ன போட்டுக்கலாம்னா 110 டிவைடட் பை 22. சரிங்களா? இதை எப்படி அடிக்கலாம்? 1 2 2 1 2 2, ஐ 2 10, மீதி 1, ஐ 2 10. அப்புறம் இதை அடிச்சிங்கன்னா 5 11 55. சரியா? அப்போ இதுதான் ஆன்சர். ரொம்ப சிம்பிள். 5 நாட்களில் அவங்க அந்த வேலையை முடிச்சிருவாங்க. 110 அடிக்கு போயிடுவாங்க. ஃபில் the boxes, விடுபட்ட எண்களை நிரப்புக. இந்த மாதிரி சம் கொடுத்துட்டு ஏதாவது உங்களுக்கு மிஸ்ஸிங் நம்பர் என்னன்னு கண்டுபிடிக்க சொன்னாங்கன்னா அந்த லாஜிக் என்னன்னு முதல்ல நீங்கள் கண்டுபிடிக்கணும். இங்கே என்ன இருக்குது? ஃபஸ்ட் நம்பர் 5 இருக்குது, அடுத்து மூணாம் நம்பர் 10, அடுத்து 15. அப்போ ஏதோ ஒரு கூடுதல் இருக்குது. அப்போ என்ன கூடுதல் நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கலாம். 5 + 5 10, 10 + 5 15. சரி, ஓகே. அது இல்லாமல் இப்போ 10/5 போட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன வரும்னா 2 வரும். 2 மடங்கு அப்படி தான் இருக்குது. அதே மாதிரி லாஜிக்கலாக யோசித்து 8/2 போட்டிங்கன்னா உங்களுக்கு 4 வரும். சரிங்களா? இந்த 4 இங்கே வந்து ஃபிட் பண்ணி பார்க்கலாம். 4 + 4 8, அப்புறம் 8 + 4 12. ஸோ இந்த ஆன்சர் இங்கே இருக்குது. அப்போ 4ம் 12ம் தான் அதுக்கு ஆன்சர். நீங்கள் வேறு ஏதாவது வந்து நீங்கள் அதே மாதிரி வந்து டபுள் பண்ணிகிட்டே போனீங்கன்னா வந்துச்சான்னு பார்த்தா வராது. இப்போ 3 இருக்குன்னு வச்சுக்கோங்க. 3ஓட 5 கூட்டினா 8, 8 5 அடுத்து 13 வரும். இங்கே 12 தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த 5 10 15 லாஜிக்கும் இந்த லாஜிக்கும் ஒன்றா வரணும். அது மாதிரி கொடுத்தா இங்கே என்ன ஆன்சர்? 4ம் 12 தான் correct. The sum of first 5 prime number, அதாவது first 5 prime number. Prime number அப்படின்னா பகா என்ன அர்த்தம்? ஒன்றால் வகுக்க முடியும், அந்த நம்பரால் மட்டும்தான் அடுத்து வகுக்க முடியும். சரிங்களா? அந்த மாதிரி இருக்க நம்பர் தான் ப்ரைம் நம்பர். ஃபஸ்ட்டு 5 ப்ரைம் நம்பரோட கூடுதல் தொகை எவ்வளோ? அதுக்கு முதல்ல உங்களுக்கு ஃபஸ்ட்டு 5 ப்ரைம் நம்பர் என்னன்னு தெரியணும். பகா எண் என்ன, ஃபஸ்ட்டு 5 பகா எண் என்னன்னு தெரியணும். 2 வரும், 1 வந்து வராது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அது பகா எண்லையும் சேராது, கூட்டு எண்லையும் சேராது. ஸோ 1 நம்ம சேர்க்க முடியாது. 2 வந்து ஒரே ஒரு இரட்டைப்படையில், அந்த இரட்டைப்படைன்னு சொல்ல முடியாது, இந்த மாதிரி ஈவன் நம்பரில் வரக்கூடிய ஒரே பகா எண் எது பார்த்தீங்கன்னா 2. 2 வந்து பகா எண் தான். 2ஆல் மட்டும்தான் வகுக்க முடியும். நீங்கள் வேறு ஏதாவது வாய்ப்பாடு கொண்டு வந்து இதில் சேர்த்தா சேர்க்க முடியாது. 2 2க்கு அப்புறம் 3, 3ஆல் மட்டும் தான் அது வகுப்படும், வேறு எதுவுமே வகுப்படாது. இப்போ 4 எடுத்துக்கணும், 2ஆல் வகுப்படும், 4ஆலையும் வகுப்படும். அப்போ 4 எடுத்துக்க முடியாது. 5, 5 5ஆல் மட்டும் தான் வகுப்படும், வேறு நம்பரால் வகுப்படாது. 6 வந்து 3ஆவது படுக்கு வரும், 2வது படுக்கு வரும், 6 நம்பர் சேர்க்க முடியாது. அடுத்தது 7, 7 அதால் மட்டும் தான் வகுப்படும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 8 9லாம் வராது, 9 3ஆவது பள்ளியும் வரும். ஓகேங்களா? அப்போ அதுவும் எடுக்க முடியாது. 10 எல்லாத்தாலையும் வகுப்படும், 5ஆல் படும், 2ஆல் படும், அதெல்லாம் ஓகே. ஸோ அப்போ அடுத்தது என்ன வருது? 11. பகா எண்ணா நீங்கள் வந்து வேறு எதாலேயும் அதை அடிக்க முடியாது, அந்த எண்ணாலே அடிச்சுக்க முடியும், இல்லை ஒன்றால் அடிக்கலாம், அவ்வளோதான் பகா எண். இது எல்லாத்தையும் கூட்டுங்க. 2 + 3 5, 5 + 5 10, 17 + 11 28. ஸோ இதுதான் வந்து ஃபஸ்ட்டு 5, அதாவது 1லேருந்து ஆரம்பிக்கிறது. 1 கிடையாது. ஸோ அடுத்தடுத்த நம்பரு, அதுலேருந்து வர ஃபஸ்ட்டு 5 ப்ரைம் நம்பரோட கூட்டல் எவ்வளோனா 28. 385 என்ற எண்ணை கீழ்கண்டவற்றில் எதனால் மிச்சமின்றி வகுக்க முடியாது? அது மிச்சமின்றி வகுக்க முடியாதுன்னா இப்போ பாருங்கள், மீதி வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இப்போ 5ஆல் வகுத்தா என்ன ஆகும்? 7 35, மீதி 1 வருதா? 3 5 15. ஓகே, இதில் மிச்சமே கிடையாது. அதே மாதிரி 7 இருக்குன்னு வச்சுக்காங்க. 385 7ஆல் வகுத்து பார்க்கலாம். 7 5 35, மீதி 3 35 வருமா? 7 5 35. ஓகே, 11ஆலையும் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 3 11 33 வருதா? மீதி 5 ஒரு 55, 5 11 55. ரைட்டு, இதுவும் வகுப்படுது. ஓகே, இதில் எதுவுமே மிச்சம் வரல. ஆனால் 3க்கு பாருங்கள், 385 டிவைடட் 3, 1 3 3, 2 3 6, மீதி 2 வருதா? 25, 8 3 24, மீதி 1 வருது. அங்கே புள்ளி வச்சாச்சு, அந்த மீதி 1 வந்துச்சு நிற்குது. ஸோ அதுக்கு நம்ம 0 சேர்த்துட்டு அப்புறம் தான் 3 3 9ன்னு போக முடியும். அப்போ மீதி வந்துக்கிட்டே இருக்கும். இது டெசிமலில் போய்கிட்டே இருக்கும். சரிங்களா? அப்போ இதுதான் ஆன்சர், 3 தான் மிச்சமின்றி அந்த 3ஆல் 385 வகுக்க முடியாது. மீதி எல்லாமே ஈவனாக வகுக்க முடியும். 192 கிலோமீட்டர் தூரத்தை 3 மணி நேரத்தில் மோட்டார் காரில் கடந்தால் 1 மணி நேரத்தில் கடக்கும் சராசரி கிலோமீட்டர் என்ன? இது டைரெக்டாகவே போட்டுடலாம். 192 டிவைட் பை 3 போட்டிங்கனாலே அவரோட 1 மணி நேரம் எவ்வளோன்னு தெரிஞ்சிடும். பார்த்தீங்கன்னா 6 தான் வரும். 6 3 18, மீதி 1, 4 3 12, 1 இங்கே சேர்த்துட்டோம்னா 12 வரும். அப்போ 4 3 12, அப்போ 64 கிலோமீட்டர். இது வந்து டைரக்ட் சம்மு.
Find the odd one in the series. இதில் வந்து டிஃப்ரெண்ட்டான நம்பர் எது கண்டுபிடிங்கன்னு சொல்கிறாங்க. இதை நீங்கள் பார்த்தோன்னேவே கண்டுபிடிச்சலாம். 6 9 15னா இது எந்த வாய்ப்பாடு? மூணாம் வாய்ப்பாடு. 2 3 6, 3 3 9, 5 3 15, 7 3 21, 8 3 24, 9 3 27 வரணும், 10 3 30. ஆனால் என்ன வரலை? 27 வரலை. அப்போ யார் வந்து தப்பு? 28 கொடுத்துருக்காங்க, இதுதான் தப்பு. இந்த இடத்துல 27 வந்திருந்தால் அது கரெக்டாக இருந்திருக்கும், சீரீஸ் அப்படியே போயிருக்கும். இதில் எது டிஃப்ரெண்ட்டாக இருக்கப்ப 28. ஸோ இதுதான் வந்து ஆன்சர். இந்த மாதிரி சம் வந்து நீங்கள் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம், ஈஸி தான் இருக்குது. அதில் 5 ஃப்ரெண்ட்ஸ் வந்து உட்காந்துருக்காங்க, வரிசையாக உட்காந்துருக்காங்க. இதில் எம் அப்படிங்கிறவர் is to the left of O அப்படின்னா ஓவின் இடதுபுறம் அமர்ந்திருக்கிறார். அதுதான் எம் வந்து ஓக்கு இடதுபுறம் அமர்ந்திருக்கார். சரிங்களா? ரைட்டு. அடுத்து ரைட் ஆஃப் பி, அதே எம் தான் பியோட வலதுபுறம் இருக்காருன்னு சொல்கிறாங்க. அப்போ இங்கே பி போட்டுக்கலாம், ஏன்னா பியோட வலதுபுறம் ஓவோட இடதுபுறம் இப்படி உட்காந்துருக்காரு. சரிங்களா? அடுத்து என்ன சொல்கிறாங்க? S is sitting the right of the T but to the left of the P. முதல்ல இங்கே பி இருக்குது, டி இன்னும் நம்ம போடலை, அதுக்காக பியோட கண்டிஷனை பார்த்துட்டு அடுத்து நம்ம போய்க்கலாம். இருக்கிறோட கண்டிஷன் தான் நம்ம பார்க்கணும். அப்போ எஸ் வந்து யாருக்கு லெஃப்டில் இருக்காங்க? பியோட லெஃப்டில். பிக்கு எது லெஃப்ட் சைடு? இந்த சைடு. இப்போ எஸ் இருக்காங்க. இதே S to the right of the T, டீயின் வலதுபுறமும் இருக்காங்க. அப்போ டி இங்கே போட்டுக்கலாமா? இப்போ பாருங்கள், எஸ் வந்து டீக்கு வலதுபுறம், பிக்கு இடதுபுறம், இப்படி உட்காந்துருக்காங்க 5 பேரும். இப்போ என்ன கேட்குறாங்கன்னா, who is sitting in the middle, யார் வந்து நடுவில் உட்காந்துருக்காங்கன்னு கேட்குறாங்க. அப்போ யார் நடுவில் உட்காந்துருக்காங்க? பி தான் நடுவில் உட்காந்துருக்காங்க. இது ஒரு செகண்ட் நீங்கள் அனலைஸ் பண்ணி தான் போட்டாகணும், டக்குன்னு போட முடியாது. முதல்ல அவங்க கொடுத்துருக்கதை யோசிங்க. யார் லெஃப்ட்டு யார் ரைட்டு நீங்கள் அழைச்சி கழிச்சு போட்டாலும் சரி, பின்னாடி அந்த ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு பேஜஸ் கொடுத்துருப்பாங்க, கொஞ்சம் யோசித்து ட்ரிக்காக போடணும். சரிங்களா? அப்போ யார் நடுவில் இருக்கா? இதுதான் நடுவில் இருக்காங்க. The population of a town increased from 1,75,000 to 2,62,500. ஒரு டவுனில் பாப்புலேஷன் 1,75,000லேருந்து 2,62,500 இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இன் டெக்கேனா 10 வருஷத்தில். The average percent increase of population per year, ஒரு வருஷத்துக்கு ஆவரேஜாக எவ்வளோ பர்சன்டேஜ் பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆகிருக்காங்க அந்த டவுனில் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது எப்படி போட்டுக்கலான்னா, முதல்ல அவங்க கொடுத்துருக்க டோட்டல் அமௌண்ட் எவ்வளோ பாருங்கள். 10 வருஷத்துக்கு அப்புறம் 2,62,500. இதில் ஃபஸ்ட்டு எவ்வளோ இருந்தாங்க 10 வருஷத்துக்கு முன்னாடி?
ஓகேவா? இப்போ 0 0 இந்த 5, 12 5 போனால் 7, இதை நீங்கள் கடன் கொடுத்தாச்சு. ஸோ 15ல் 7 போனால் 8, இங்கேயும் 1 போயிடுச்சு. அதனால் எவ்வளோ வருது? 87,500. இது வந்து 10 வருஷத்துக்கு. அப்போ ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ வரும்? அப்படியே இதை அடிச்சு விட்டுடலாம். ஏன்னா இப்போ இந்த அப்படியே இருக்கிறத டோட்டல் டிவைட் பை 10 போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு எவ்வளோன்னு தெரிஞ்சிடும். இப்போ அடித்தாச்சு. இப்போ எவ்வளோ? 8,750. இந்த 8,750 அப்படிங்கிறது ஒரு வருஷத்தில் இன்க்ரீஸ் ஆகக்கூடிய பாப்புலேஷன். இது எவ்வளோ பர்சன்டேஜ் நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ நம்ம பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கணும்னா ஃபஸ்ட்டு எவ்வளோ அமௌண்ட்டு இருக்காங்க மக்கள், இந்த வந்த இதை எழுதிக்காங்க, இன்க்ரீஸ் ஆனதை எழுதிக்காங்க. அப்புறம் இருந்தது 1,75,000, 3 சைஃபர் இருக்குது. பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கிறதுனால நீங்கள் இன்ட்டு 100 போட்டுக்கணும். அதாவது முதல்ல மக்கள் எவ்வளோ இருந்தாங்க, எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகிருக்கோ அதை மேலே போட்டுக்கிறோம். ஒரு வருஷத்துக்கு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், 10 வருஷத்துக்கு இவ்வளோ மெம்பர்ஸ்ன்னு பார்த்து ஒரு வருஷத்துக்கு எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அந்த ஒரு வருஷம் இருக்க மக்களோட அடர்த்தி எவ்வளோ மேலே போட்டோம், கீழே ஆக்சுவலாக எவ்வளோ இருந்தாங்க. இப்போ இன்ட்டு 100 போட்டால் தான் எவ்வளோ பர்சன்டேஜ் அவங்க இன்க்ரீஸ் ஆகிருக்காங்கன்னு நமக்கு தெரியும். இப்போ அப்படியே கிராஸ் பண்ணிக்கலாம். இந்த 0 இந்த 0 போயிடுச்சு, அப்புறம் இந்த 0 இந்த 0 போயிடுச்சு. அஞ்சாவது எப்படி போடலாமா? 3 5 15, மீது 2, 5 5 25, 35 வரும் இங்கே. 5 5 25. அதே அஞ்சாவது எப்படி இங்கே போட்டிங்கன்னா ஓரஞ்சு 5, மீதி 3, 7 5 35, இது 2, 5 5 25. சரி, இந்த 35 வந்து அடிக்கலாம். 175 டிவைடட் 35 இருக்குது. ஒரு நிமிஷம். 175 டிவைடட் 35. மறுபடியும் அஞ்சாவது எப்படி போகலாம். 7 5 35, 3 5 15, இது 2, 5 5 25. அப்புறம் எத்தனை 7 35 வரும்? 5 7 35 வரும். உங்களுக்கு டைரெக்டாக வந்து ஏழாம் வாய்ப்பெல்லாம் டக் டக்குன்னு போட்டுருவேன் அப்படின்னா நீங்கள் அப்படியே கூட வந்துக்கோங்க. ஸோ வர்ற ஆன்சர் எவ்வளோ? 5%. இங்கே இருக்கா இந்த ஆன்சர். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். All the best for your examination.